என் அன்பு குழந்தையே, முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் குறிக்கோள் தெளிவாகிவிட்டால் உன் முதல் வெற்றி ஆரம்பம். ஓம் முருகன் துணை. நீ எத்தனை நாள் குழப்பத்தில் அலைந்தாயோ, இனி உன் மனம் வெளிச்சம் காணும். உன் எண்ணங்கள் சுத்தமாய், உன் செயல்கள் நற்குணத்துடன் அமைந்தால் உன் பாதையில் தடைகள் எதுவும் நிலைக்காது. என் பிள்ளையே, நீ எடுத்திருக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன்னை காப்பாற்றும். உன் உள்ளத்தில் நம்பிக்கை விதையாய் முளைத்து வெற்றியாக மலரும். நீ வழிக்கையில் புதிய வாய்ப்புகளை திறக்கும். உன் இல்லத்தில் அமைதியும் செழிப்பும் குடியிருந்து அனைவருக்கும் சந்தோஷம் அளிக்கும். சோதனைகள் வந்தாலும் அவற்றை அஞ்சாதே. அவை உன் வலிமையை வளர்க்கும் கருவிகள். என்னை அழைத்து ஜெபித்தால் உன் உள்ளத்தில் உற்சாகம் பெருகும். என் திருவடியை பற்றிக் கொண்டு நடந்தால் உன் வாழ்க்கை தெய்வீக ஒளியால் வழிநடத்தப்படும். என் பிள்ளையே, உன் வெற்றி நெருங்கிவிட்டது. என் அருள் உன்னை என்றும் சூழ்ந்து காக்கும். என் அன்பு.